Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் எட்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலக்கண பகுதி யாப்பு இலக்கணம். குறிப்பிட்ட வடிவத்தில் இலக்கணத்திற்குட்பட்டு எழுதப்படும் கவிதைகளுக்கு பெயர் வந்து மரபு கவிதைகள். இலக்கண கட்டுப்பாடுகளின்றி கருத்துக்கு மட்டும் முதன்மை கொடுத்து எழுதப்படும் கவிதைகளுக்கு பெயர் வந்து புது கவிதைகள். மரபு கவிதைகள் எழுதுவதற்கான இலக்கணத்தின் பெயர் வந்து யாப்பு இலக்கணம். யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனைன்னா ஆறு. எதெல்லாம்னா எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனையாக பிரிப்பர்? மூன்று. எதெல்லாம்னா குறில், நெடில், ஒற்று. குறில வந்து உயிர்குறில், உயிர் மெய் குறில்னு பிரிக்கலாம். நெ நெடில வந்து உயிர் நெடில், உயிர் மெய் நெடில்ன்ட்டு பிரிக்கலாம். ஒற்று வந்து மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து என இரண்டாக பிரிக்கலாம். எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவதற்கு பெயர் வந்து அசை. அசை எத்தனை வகைப்படும்னா இரண்டு. எதெல்லாம்னா நேரசை, நிறையசை. குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒன்றுடன் சேர்ந்து வந்தாலும் நேரசையாகும். எடுத்துக்காட்டுக்கு வந்து ந, நம், நா, நாம் இது எல்லாமே நேரசைக்குள்ளது. இரண்டு குறில் எழுத்துக்கள் அல்லது குறில் நெடில் எழுத்துக்கள் இணைந்து வந்தாலும் அவற்றுடன் ஒற்றெழுத்து சேர்ந்து வந்தாலும் நிறையசையாகும். எடுத்துக்காட்டு வந்து கட, கடல், கடா, கடாம். ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவதற்கு பெயர் வந்து சீர். சீர் எத்தனை வகைப்படும்னா நான்கு. ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை டேஸ் என்பர் தளை. தளை எத்தனை வகைப்படும்னா ஏழு. அதாவது முதல் சீரின் இறுதியிலும் வரும் சீரின் முதலிலும் உள்ள அசைகள் எவ்வகை அசைகள் என்பதின் அடிப்படையில் தான் தளைகள் வந்து ஏழு வகையாக பிரிக்கிறாங்க. அடி என்பது இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது. அடி எத்தனை வகைப்படும்னா ஐந்து. செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமையே தொடையாகும். தொடை எத்தனை வகைப்படும்னா எட்டு. முதன்மையான தொடைகள் எதெல்லாம்னா மோனை, எதுகை, இயைபு, அந்தாதி தொடை. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது வந்து மோனை தொடை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை தொடை. இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பது வந்து இயைபு தொடை. ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவதற்கு பெயர் தான் அந்தாதி தொடை.
பா வகைகள் எத்தனை வகைப்படும்னா நான்கு. எதெல்லாம்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பாவினுடைய ஓசை வந்து செப்பல் ஓசை, ஆசிரியப்பாவின் ஓசை வந்து அகவல் ஓசை, கலிப்பாவின் ஓசை வந்து துள்ளல் ஓசை, வஞ்சிப்பாவின் ஓசை வந்து தூங்கல் ஓசை. அறநூல்கள் பலவும் டேஸால் அமைந்தவை. எதெல்லாம்? வெண்பாவால் அமைந்தது. சங்க இலக்கியங்கள் பலவும் டேஸால் அமைந்தவை, அதாவது ஆசிரியப்பாவால் அமைந்தது. கலித்தொகை டேஸால் ஆனது, துள்ளலோசை. புக் பேக் கொஸ்டின். அசை டேஸ் வகைப்படும், இரண்டு வகைப்படும். விடும் என்பது டேஸ் சீர், நிறையசை சீர். அடி டேஸ் வகைப்படும், ஐந்து வகைப்படும். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பதுக்கு பெயர் வந்து மோனை. பொறுத்துக. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. கலைச்சொல் பார்க்கலாம். தொண்டு சேரிட்டி, ஞானி செயிண்ட், தத்துவம் பிலாசபி, நேர்மை இன்டெகிரிட்டி, பகுத்தறிவு ரேஷ்னல், சீர்திருத்தம் ரீஃபார்ம். அடுத்து திருக்குறள் பார்க்கலாம். காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுனா பிறிது மொழிதல் அணி. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுனா உவமை அணி. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமை யால் திரிந்து அற்று. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுனா உவமை அணி. புக் பேக் கொஸ்டின். ஆண்மையின் கூர்மை விடை வந்து பகைவருக்கு உதவுதல். வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டும். விடை ஊக்கம். பெருஞ்செல்வம் பிரித்தெழுதுக, பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை பிரித்தெழுதுக, ஊர் கூட்டல் ஆண்மை. திரிந்து கூட்டல் அற்று சேர்த்தெழுதுக, திரிந்தற்று. பொறுத்துக. இன்பம் தருவது பண்புடையவர் நட்பு. நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டுமன்று. பெருமையை அழிப்பது குன்றிமணியளவு தவறு. பணிவு கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலம். பயனின்றி அழிவது நற்பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். செய்யுள் பகுதி, உயிர் குணங்கள். அறிவு அருள் ஆசை அச்சம் அன்பு இரக்கம் வெகுளி நாணம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னா இறையரசன். சொல்லும் பொருளும். நிறை என்பதன் பொருள் மேன்மை, பொறை என்பதன் பொருள் பொறுமை, பொச்சாப்பு என்பதன் பொருள் சோர்வு, மையல் என்பதன் பொருள் விருப்பம், ஓர்ப்பு என்பதன் பொருள் ஆராய்ந்து தெளிதல், அழுக்காறு என்பதன் பொருள் பொறாமை, மதம் என்பதன் பொருள் கொள்கை, இகல் என்பதன் பொருள் பகை, மன்னும் என்பதன் பொருள் நிலை பெற்ற.
இறையரசனின் இயற்பெயர் என்னன்னா சே சேசுராசா. இறையரசன் கல்லூரி ஒன்றில் டேஸாக பணிபுரிந்தவர் யாருன்னா தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தவர். ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி எழுதப்பட்ட நூல் எதுனா கன்னிப்பாவை. கன்னிப்பாவை என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னா இறையரசன். மார்கழி திங்களில் பொழுது விடியும் முன்பே பெண்கள் தூயில் எழுந்து பிற பெண்களையும் எழுப்பி கொண்டு ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடும் வழக்கத்துக்கு பெயர் வந்து பாவை நோன்பு. திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எதுன்னா ஆண்டாள் பாடிய திருப்பாவை. சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எதுனா திருவெம்பாவை. திருவெம்பாவையை இயற்றியவர் யாருன்னா மாணிக்க வாசகர். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாயுவில் செழுங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பின்காண் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எதுனா திருப்பாவை. புக் பேக் கொஸ்டின், அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஸ் கொள்ளக்கூடாது. விடை அழுக்காறு. நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று டேஸ். விடை பொச்சாப்பு. இன்ப துன்பம் பிரித்தெழுதுக. இன்பம் கூட்டல் துன்பம். குணங்கள் கூட்டல் எல்லாம் சேர்த்தெழுதுக. குணங்கள் எல்லாம். பொறுத்துக. நிறை மேன்மை, பொறை பொறுமை, மதம் கொள்கை, மையல் விருப்பம். அடுத்த செய்யுள் பகுதி இளைய தோழனுக்கு. நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னா மு மேத்தா. கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே அவை கை குழந்தைகள் அல்ல என்ற பாடல் வரியின் ஆசிரியர் மு மேத்தா. உள்ளத்தில் இருக்க வேண்டிய கை எது? நம்பிக்கை. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா மு மேத்தா. புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளுள் ஒருவர் யாருன்னா மு மேத்தா. மு மேத்தா எழுதிய சில நூல்கள் எதெல்லாம்னா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா. கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் யாருன்னா மு மேத்தா. மு மேத்தாவின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புது கவிதை நூலுக்கு. இளைய தோழனுக்கு என்னும் மு மேத்தா எழுதிய கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மு மேத்தாவின் கவிதைகள். புக் பேக் கொஸ்டின், உன்னுடன் நீயே டேஸ் கொள். விடை கைகுலுக்கிக் கொள். கவலைகள் டேஸ் அல்ல. விடை கை குழந்தைகள் அல்ல. விழித்தெழும் பிரித்தெழுதுக. விழித்து கூட்டல் எழும். போவதில்லை பிரித்தெழுதுக. போவது கூட்டல் இல்லை. படுக்கை ஆகிறது பிரித்தெழுதுக. படுக்கை கூட்டல் ஆகிறது. தூக்கி கூட்டல் கொண்டு சேர்த்தெழுதுக. தூக்கி கொண்டு. விழித்து கூட்டல் எழும் சேர்த்தெழுதுக. விழித்தெழும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.